வணக்கம் குழந்தைகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? குழந்தை வளர்ப்பு பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். இந்த குழந்தை வளர்க்கக்கூடிய அந்த பேரண்ட்ஸை ஒரு 3 வகையா பிரிக்கலாம். முதல் வகை அதிகார மைய குழந்தை வளர்ப்பு முறை. இந்த முறையில என்ன செய்வாங்கன்னா, பேரண்ட்ஸ் ரொம்ப அதிகாரம் பண்ணுவாங்க. குழந்தைகள் கேள்வியே கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டா அடி, உத, திட்டு, ஒரே மிரட்டல் தான். அடுத்தது அந்த குழந்தைக்கு நல்லது எதுவுமே பாராட்ட மாட்டாங்க. அந்த குழந்தை நல்லது செஞ்சாலுமே பாராட்ட மாட்டாங்க. அதே மாதிரி கெடுதல் பண்ணா நிச்சயமா அடி உத உண்டு. அந்த குழந்தை நிறைய மார்க் வாங்குது அப்படின்னாலும் அந்த குழந்தைய பாராட்ட மாட்டாங்க. நீ அதுக்காக தானே உன்னை நான் சோறு போட்டு வளர்க்குறேன், நீ வாங்க தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த குழந்தை ஸ்கூல்ல ஒரு நல்லது பண்ணியிருக்குது, டீச்சர்ஸ் எல்லாம் பாராட்டுறாங்க, வீட்டுல வந்து சொல்லுது அப்படின்னு சொன்னா சரி சரி போ அப்படின்னு அதுக்கு ஒரு எந்த ஒரு அப்ரிசியேஷனும் இருக்காது. இந்த மாதிரி வளர்ற குழந்தை எப்படி இருக்கும்? ஒண்ணு பயந்த குழந்தைகளா இருக்கும், அல்லது கோபம் வன்மம் உடைய ஒரு குழந்தைகளா இருக்கும். இதை யாராவது மிரட்டினாலே அவங்கள அடிச்சு நொறுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மையுடைய குழந்தைகளா வளரும். அடுத்து இந்த ரெண்டாவது வகை என்ன அப்படின்னா, ஒரு அலட்சியமான வளர்ப்பு முறை. இந்த வகையில இந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை எது செஞ்சாலும் ஓகே தான், என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துட்டு மறுவேலை பார்ப்பாங்க. அந்த குழந்தை தப்பு பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி பக்கத்துலயோ அல்லது டீச்சர்ஸோ யாரோ வந்து சொன்னாலும் இந்த பேரண்ட்ஸ் ஒத்துக்கவே மாட்டாங்க. நோனோ, என் குழந்தை அப்படிலாம் பண்ணவே பண்ணாது அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா அந்த குழந்தைக்கு மனசுக்குள்ள என்ன தோணும்? ஓஹோ, நம்ம என்ன தப்பு பண்ணாலும் நம்ம பேரண்ட்ஸ் நம்மள சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மென்டாலிட்டியில இருக்கும். அதனால அது என்ன செய்யும், கடைசியில பார்த்தா ஒரு வன்முறையாளனா, ஒரு தீவிரவாதி மாதிரி எது நினைச்சதை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பேட் ஹேபிட்டோட அந்த குழந்தை வளரும். மூணாவது ஒரு முறை இருக்கு. இது ஒரு ஜனரஞ்சகமான முறை. இதுல டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அப்படிங்கிற அதுவும் இருக்காது. இது செய்யாத அது செய்யாதன்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி ரொம்ப கொஞ்சவும் மாட்டாங்க. தப்பு செய்யற இடத்துல கரெக்டா சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த குழந்தை தப்பு செஞ்சுச்சுன்னா என்னன்னு அந்த குழந்தைய பக்கத்து நியாயத்தை கேட்பாங்க. தப்பு செஞ்சதை திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. நல்ல செயல் செஞ்சுச்சுன்னா அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, எல்லா முன்னிலையும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இன்னும் அந்த குழந்தை எப்படி வளரணுமோ அந்த ஒரு முறைக்கு உறுதுணையா இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க நல்ல ஒரு பேரண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த குழந்தைகளும் நல்ல குழந்தைகளா எல்லா துறையிலையும் நல்ல ஒரு டெவலப் ஆகிற ஒரு நிலையில வரும். குழந்தைகளே, நீங்க எந்த வகை பேரண்ட்ஸா இருக்க போறீங்க? நிச்சயமா கடைசி முறை தானே?